ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன்னர் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. தினசரி இது மாதிரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அரசின் சார்பில் அவ்வப்போது சில முக்கியமான அறிவிப்புகள், சலுகை சார்ந்த தகவல்கள், அந்த சலுகைகளை எப்படி பெறுவது அப்படின்ற பற்றின ஒரு சில கைடன்ஸ் எல்லாமே வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அறிவிப்பானது தற்பொழுது அரசு பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் சரி, சமீபமாக ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாகவே ஒரு அரசு பணியில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர் வந்துட்டு 60 வயதில் பணி நிறைவு பெற்றவுடன், குறிப்பாக அந்த பழைய ஓய்வு திட்டத்தில், அதாவது 2004ஆம் ஆண்டிற்கு முன்னாடி யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கு பணி நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா அவர்களுக்கு மாதந்தோறும் அவர் கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தை 50% அவருக்கு ஓய்வூதியமாக வழங்குறது வழக்கம். இது வந்துட்டு 2004ற்கு முன்னதாக, அதாவது இந்த புதிய ஓய்வு திட்டம் சொல்லக்கூடிய என்பிஎஸ் நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னதாக யாரெல்லாம் பணியேற்றிருந்தாங்களோ அவர்கள் 60 வயது நிறைவடைந்தவுடன் அந்த ஓய்வூதியமாக வழங்கப்பட்டு வருது. ஆனால் 1/4/2004க்கு அப்புறமா, அதாவது மத்திய அரசு பணியில் 1/4/2004க்கு அப்புறமாவும் தமிழக அரசு பணியில் 1/4/2003க்கு அப்புறமாகவும் யாரெல்லாம் பணியேற்றார்களோ அவர்களுக்கு இந்த அதாவது தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வு திட்டம் என்ற ஒரு நடைமுறையும், மத்திய அரசை பொறுத்தவரைக்கும் என்பிஎஸ் அப்படின்ற ஒரு நடைமுறையும் இருந்து வந்தது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுடைய தொடர் கோரிக்கைகளை ஏற்று தற்போது மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா கேட்டால் கண்டிப்பாக இல்லை, யூபிஎஸ் சொல்லக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த புதிய வகையான ஓய்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் ஓரளவிற்கு, அதாவது என்பிஎஸ் இருக்கிற மாதிரி ஒரு நிலையான அல்லது உத்தரவாதம் இல்லாத ஒரு ஓய்வு திட்டம் மாதிரி இல்லாமல் பழைய ஓய்வு திட்டத்தினுடைய நன்மைகள் ஓரளவுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சமீபத்தில் கூட கிராஜுவிட்டி கிடைக்கும் அப்புறமா அறிவிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பழைய ஓய்வு திட்டத்தினோட சார்ந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது கிராஜுவிட்டி ஆகட்டும், அதே போல் அவர்களுக்கான அந்த நிரந்தரமான ஒரு ஓய்வூதியம், அதாவது ஒரு அவர்கள் பண்ணிருக்கக்கூடிய சர்வீஸை பேஸ் பண்ணி ஒரு சில ஓய்வூதியமாகட்டும், அதே போல் வந்துட்டு அவருடைய இந்த பிஎஃப் தொகையில பிடித்தம் செய்யப்பட்ட தொகையில குறிப்பிட்ட தொகையை திரும்ப செலுத்துறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்துட்டு தற்போது அந்த யூபிஎஸ் சொல்லக்கூடிய இந்த புதிய வகையான திட்டத்தில் மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது மிக முக்கியமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ஏற்கனவே கடந்த மார்ச் 31, 2025க்கு முன்னால் யாரெல்லாம் பணி ஓய்வு பெற்றார்களோ அவர்களும் சரி, அதே போல தற்பொழுது பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் சரி, யாரெல்லாம் என்பிஎஸ் திட்டத்தின் கீழே வர்றாங்களோ அவர்களுக்கு என்பிஎஸ் திட்டத்தை தொடர விரும்புகிறாங்களா அல்லது யூபிஎஸ் திட்டத்துக்கு மாற விரும்புகிறாங்களா அப்படின்றதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அந்த ஆப்ஷனை வந்துட்டு ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அரசு ஊழியர்களுடைய தொடர் கோரிக்கையை ஏற்று, அதே போல ஏற்கனவே ஊழியர்கள், அதாவது இந்த 31 மார்ச்சுக்கு முன்னாடி ஓய்வு பெற்றவர்களுக்கும் சரி, இது சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாடு, அதாவது ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பதற்காக தற்பொழுது இந்த காலக்கெடுவை மத்திய அரசாங்கம் தற்போது செப்டம்பர் 30 வரைக்கும் நீட்டிச்சு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த வகையான திட்டத்தை தொடர போறீங்க அப்படின்றத கண்டிப்பாக செப்டம்பர் 30க்குள்ளே நீங்கள் தெரிவிக்கணும். ஒன்று என்பிஎஸ் முறையில் நான் தொடர்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் விரும்புனீங்கன்னா என்பிஎஸ்லேயே தொடரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து யூபிஎஸ்க்கு மாற விரும்புறீங்க அப்படின்னா யூபிஎஸ் அப்படின்றத நீங்கள் உங்கள் எழுத்துப்பூர்வமாக உங்களுடைய சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட தெரிவிக்கணும். அதற்கான காலக்கெடுவை ஜூன்லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்கு நீட்டித்து மத்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் இது மீண்டும் ஒரு நீட்டிப்பு கிடைக்குமா அப்படின்னு பெரிய கேள்விக்கு தான் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல புதிதாக அரசு பணியில் சேரக்கூடிய அரசு ஊழியர் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் ஒரு மாத காலத்திற்குள்ளே என்பிஎஸ் அல்லது யூபிஎஸ் ஆன்றதை தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்பிஎஸ் யூபிஎஸ் பற்றின டீடைல் கிளாரிஃபிகேஷன் கூட நம்மளுடைய சேனலில் கடந்த வீடியோக்களை கொடுத்துருப்போம். ஸோ ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய எந்த ஓய்வு திட்டத்தை நீங்கள் தொடர விரும்புறீங்க அப்படின்றத கண்டிப்பாக அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும். இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் அண்ட் பீரியடுக்குள்ளே இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ளே வந்துட்டு இதை முடிவெடுக்கிறது அப்படின்னு சாத்தியமில்லாத விஷயம். ஏன்னா இதில் அந்த புதிதாக அறிமுகப்படுத்தக்கூடிய யூபிஎஸ் சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாடு அப்படின்றது இன்னும் அரசு ஊழியர் மத்தியிலும் சரி ஓய்வூதியர் மத்தியிலும் இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ அதை புரிந்து கொள்வதற்கே கொஞ்சம் காலக்கெடுவு அப்படின்றது ரொம்ப தேவைப்படுது. அதனால தான் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கை வச்சிருந்தாங்க. தற்பொழுது அரசாங்கம் இந்த கோரிக்கையை ஏற்று ஒரு 3 மாத காலத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த 3 மாத காலத்துக்குள்ளேயே வந்து ஒரு தெளிவான முடிவெடுத்து நீங்கள் என்பிஎஸ்ஆ யூபிஎஸ்ஆன்றதை தெரிவிக்கணும் அப்படின்றதான் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினசரி இது போன்ற வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.